வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் புதிய அமைச்சரவை பதவி ஏற்பு. புதிய அமைச்சரவையின் செயலாளர் விபரம். அமெரிக்காவின் தீர்க்கமான நடவடிக்கைகள் போரை முடிவுக்கு கொண்டுவரக்கூடும் உக்ரைன் ஜனாதிபதி. தங்கத்தின் விலையில் இன்று ஏற்பட்டுள்ள மாற்றம். இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அமைச்சரவை இன்றைய தினம் பதவியேற்றுள்ளது. இதன்படி பாதுகாப்பு உள்ளிட்ட பல முக்கிய அமைச்சு பொறுப்புகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு மேலதிக நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை வகுத்தல் திட்டமிடல் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு, வலுசக்தி, விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீர் வளங்கள் ஆகிய அமைச்சுக்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. அதே நேரம் நிதி பொது நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி தொழில் அமைச்சு, கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், மகளிர், சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரம், விளையாட்டுத்துறை ஆகிய அமைச்சு பொறுப்புகள் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் வர்த்தக வாணிபம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில் மற்றும் முயற்சியாண்மை அபிவிருத்தி மற்றும் சுகாதாரம் ஆகிய அமைச்சுக்களும் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிற்கு வழங்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அமைச்சரவை இன்றைய தினம் பதவியேற்றது. இந்த நிலையில் புதிய அமைச்சரவைக்கு செயலாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். மஹிந்த ஸ்ரீவர்த்தன நிதி பொருளாதார அபிவிருத்தி கொள்கை அமலாக்கம் திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். வெளிவிவகார அமைச்சின் செயலாளராக அருணி விஜயவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார். நிதி பொது நிர்வாகம், உள்நாட்டலுவல்கள், மாகாண சபை உள்ளூராட்சி மற்றும் தொழிலாளர் அமைச்சின் செயலாளராக பிரதீப் ஜசரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். MDJ Fernando அமைச்சரவை செயலாளராக நியமிக்கப்பட்டார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சின் செயலாளராக KDS Ruwan Chandra நியமிக்கப்பட்டார். கல்வி, விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சின் செயலாளராக திலகா ஜெயசுந்தர நியமிக்கப்பட்டார். மேலும் பெண்கள், சிறுவர் மற்றும் இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சின் செயலாளராக K Mahesan நியமிக்கப்பட்டுள்ளார். MM நைமோதீன் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி, கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். MP Athapaththu கிராம மற்றும் நகர அபிவிருத்தி, வீட்டு வசதி மற்றும் கட்டுமான அமைச்சத்தின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இன்று தங்கத்தின் விலையில் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு செட்டியார் தெருவின் இன்றைய தங்க நிலவரப்படி 24 கேரட் தங்கம் 2,13,000 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. 22 கேரட் தங்கம் 1,97,700 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 26,625 ரூபாவாகவும் 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 24,625 ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவின் தீர்க்கமான நடவடிக்கைகள் அடுத்த ஆண்டு ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடும் என உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். அமெரிக்க காங்கிரஸ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பின் பின்னர் உக்ரைன் ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்ததாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவித்துள்ளன. அத்துடன் இந்த ஆண்டின் இறுதிக்குள் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் இடையிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கு தங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிட்டியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தேர்தலில் எந்த தரப்பு வெற்றி பெற்றாலும் உக்ரைன் மற்றும் ரஷ்ய போரில் வெள்ளை மாளிகையின் கொள்கையில் பாதிப்பை ஏற்படுத்தாது எனவும் உக்ரைன் ஜனாதிபதி வெலோடிமிர் ஜெலன்ஸ்கி சுட்டிக்காட்டியுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.